Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தமிழ்ச்செல்வி எப்படியோ ஒரு வழியாக இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சேதுக்குமே தமிழ்ச்செல்வி மேலே ரொம்பவே கோவம் இருந்துச்சு. ஆனால் அது முன்னாடி. ஆனால் இப்போ தமிழ்ச்செல்வி மேலே ரொம்பவே பாசமாகி தமிழ்ச்செல்விக்கு என்னென்ன வேணும் அப்படின்றதுனால பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு சேதுவும். அதுக்கு தமிழ்ச்செல்விக்கும் தெரியும் இங்கே சேதுக்கு நம்மளை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தெரியாத மாதிரியே காமிச்சிக்கிட்டு அதே மாதிரி சேதுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வி. ஆனால் தனத்துக்கும் மலருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா மோகனா தனம் மலருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு தனம் மலருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற சாபுத்திரி தாமரைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெறுப்பாகவும் இருக்குது. ஏன்னா தமிழ்ச்செல்வியை அந்த வீட்டுக்குள்ளேயே வர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதை நடக்கவே முடியல. இந்த சின்ன பாம்பு காப்பாற்றி பாம்பு விஷயத்தில் சேதுவை காப்பாற்றிட்டா அப்படின்றதுனால இந்த வீட்டுக்குள்ளே அவர் வேற ராஜாங்கம் வேற இந்த வீட்டுக்குள்ளே விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் அங்கே போஸ் பிரச்சனையை பார்த்துக்கிட்டே அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. இந்த பிரச்சனைலாம் பார்த்து அவங்க கவலையும் பட மாட்டாங்க, சந்தோஷமும் பட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே இங்கே போஸோட பிரச்சனை நாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா போஸுவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காவியா. காவியா என்ன இங்கே போஸை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே போஸுக்கு நல்ல ஒரு இது புத்தி வரணும் அப்படின்றதுனால தான் இங்கே போஸுவே கல்யாணம் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவுமே செங்கல் சொல்லிக்கு அது ஆள் பத்தலை அப்படின்றதுனால போஸுவை கூப்பிட்டு அங்கே இது நல்லா போட்டு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போஸுவுமே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே களைப்பமாகவும் ரெண்டு நாள் போயிட்டு வந்துட்டார். இந்த ரெண்டு நாள் போனதுக்கே போஸுக்கு ரொம்ப பெரிய வேலையை முடிச்சிட்ட மாதிரி அவருக்கு ரொம்பவே டயர்டாகவும் உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த கஷ்டத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புதைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் பணக்காரனாக வாழ வேண்டியவன் இப்போ செங்கலை தூக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுக்கு ரொம்பவே கவலையாகவும் தான் இருக்குது. ஆனால் சேதுக்குமே இங்கே தமிழ்ச்செல்விக்கு மேலே நம்மளுக்கு ரொம்பவே பாசம் இருக்கா, அதே மாதிரி தமிழ்ச்செல்விக்கு என் மேலே ரொம்பவே பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கருப்புமே இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுனால அவருமே ரொம்பவே ஜாலியாகவும் அவங்க நின்றுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் அண்ணா எங்கள் தமிழ்ச்செல்வி எதுக்குண்ணா இங்கே இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க, அவள் ரொம்ப கொழுப்பு எடுத்து போய் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் தானே தங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா, அவளை அங்கேயே விட வேண்டியது தானே, அவளை என்னதை கூட்டு இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சேதுக்கு இங்கே ரொம்பவே கோவம் வந்துடுது. உடனே சித்தி நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் இது இருக்க வேணான்றதுக்கும் உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல போனால் நீங்கள் நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களை வீட்டை விட்டே துரத்திருக்கணும், உங்களை எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் அங்கே சாபுத்திரியும் தாமரையும் கப்புன்னு ஆயிடுறாங்க. இங்கே ராஜாங்கமும் சைலண்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா ராஜாங்கமும் அது சேது சொல்கிறது கரெக்டு அப்படின்ற மாதிரியுமே கப்புன்னு ஆயிடுறாங்க. அப்பத்தாக்கு இவங்க யாருன்னா நல்லா இருந்தாவே இவங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காது, யாருன்னா ஒருத்தரை எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்ப அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்விக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்டி ஃபீலாகவே இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்றதுனால அங்கே தமிழ் செல்வியுமே அங்கே முதல்ல சொல்லியிருப்பாங்க, நான் கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்கிக்கிறேன், அதுக்கு தேவையான வாடகை எல் கரண்ட் பில் எல்லாமே நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க தமிழ்ச்செல்வி. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ராஜாங்க மாமா கூ கூப்பிட்டுறாரு, அவர் பேச்சை மீறக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாளுங்க காலேஜுக்குமே இந்த தமிழ்ச்செல்வி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சேதுவு இங்கே தமிழ்ச்செல்வி என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே நின்றுக்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டு இருக்கிற போது அங்கே கருப்புமே வந்துடுறாங்க. உடனே மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே கருப்பு கேட்குறாங்க. உடனே எங்க சேதுவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் சும்மா தான் நின்று யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே தமிழ்ச்செல்வியை நான் ரொம்பவே அன்பை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கிறேன். ஆனால் தமிழ்ச்செல்வி என் மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கருப்பும் என்ன இது மாப்பிள்ளை, எங்கள் தமிழ்ச்செல்வி மேலே எப்பவும் இப்போ இது இல்லாத போல் எப்பவும் இல்லாத அக்கறை இப்போ ரொம்பவே அன்பு கூடி இருக்கு போல அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே சேதுவும் சொல்கிறாரு, ஏன்னா என் உயிராக நினச்சிக்கிட்டு இருக்க எங்கள் அப்பாவை இப்போ உயிரோட இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே தமிழ்ச்செல்வி தான். அதுவும் இல்லாமல் அவள் எங்கள் வீட்டுக்கு ரொம்பவே நல்லது பண்ணியிருக்கா. அதனால மட்டும் இல்லாமல் அவள் ரொம்பவே நல்ல மனசுக்காரி. அவளை நான் விட்டேன்னா மறுபடியும் அவளை மாதிரி ஒரு பர்சனை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேதுவும் சொல்லிடுறாங்க. இந்த விவாகரத்து நான் கோவத்தில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் அதே கோவத்தில் தான் இருந்தேன். ஆனால் அவள் சொன்ன போய் என் மனசில் ஒன்றுமும் இருக்குது. ஆனால் அதுவும் மீறி எங்கள் அப்பா அதுக்கு மீ மேலே நான் எங்கள் அப்பா மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா உசுரவே அவள் உசுரை பணைய வச்சு அவள் எங்கள் அப்பா உசுரை காப்பாற்றிருக்கானா அவள் எங்கள் வீ வீட்டு மேலேயும் இது இது அப்பா மேலேயும் என் மேலேயும் எவ்வளோ பெரிய பாசம் வச்சுட்டு இருப்பா. அந்த பாசத்தை அவள் அவள் வெளியே காட்டிக்க மாட்றா. அவள் இது பாசத்தை நான் நான் நல்லா கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது சொல்கிறாரு. உடனே இதை கேட்டு கருப்பு, மாப்பிள்ளை என்னதான் பிளான் போட்டு வச்சிருக்க, இங்கே த தமிழ்ச்செல்வி உன் மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பிளான் போட்டு வச்சிருக்க அப்படின்ற மாதிரியுமே கருப்பு கேட்குறாங்க. உடனே எங்க இது சேதுவும், மாமா அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல, அதை தான் எங்க யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீ வந்துட்ட, இது நீ என்ன சொல்லு மாமா, அவள் என் மேலே வச்சுக்கிட்டு இருக்க அன்பை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரியுமே எங்கே சேது கேட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே வெளியே உக்காந்துக்கிட்டு, மோகனா நான் நினைக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா நிறைவேற்று நிறைவேற்று வருது. இதே மாதிரி கடைசி வரைக்கும் தமிழ் செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா வந்து மோகனா கிட்ட சொல்லுவோம். மோகனாவும் அத்தை ஆமத்தை எனக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வியும் சேதுவும் ரொம்பவே நல்லவங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அதே மாதிரி காலம் பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போனாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாலாம் வாழுவாங்க அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா இது அப்பத்தா கிட்ட மோகனாவுமே சொல்லிட்டுறாங்க. சொன்னதை கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னுங்க ராஜாங்கம் மனசு மாதிரி தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டுக்கிறது ரொம்பவே அதிசயமாக தான் இருக்குது.
அதே மாதிரி அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா ராஜாங்கத்தை காப்பாற்றுனது இல்லாமல் இப்போ சேதுவையும் காப்பாற்றிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த வீ வீட்டுக்கு பக்கத்தில் அங்கே காடுகள்லாம் இருக்கிறதுனால அங்கே பாம்பு நிறைய வந்துட்டு போகும் அப்படின்ற மாதிரியுமே தனம் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அதெல்லாம் யோசிச்சு தாங்க ராஜாங்கமும் இங்கே வந்து தங்க சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இது அந்த பாம்பு வந்து யாருன்னா ஒருத்தரை எதனா ஒன்று பண்ணிடுச்சுன்னா அது என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கம் அங்கே தமிழ் செல்வியும் சேதுவையும் இந்த வீட்டுக்குள்ளேயே கூட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இதை கேட்டபோது தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வேணாம், அதுதான் அந்த பாம்பை பிடிச்சிட்டோம் இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் அங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே சொல்லியிருப்பாங்க. அது இல்லை தமிழ்ச்செல்வி, உங்கள் உங்களோட இது பாதுகாப்புக்காக தான் நான் இந்த வீட்டில் வந்து தங்க சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை, என் பேச்சை கேட்காம நீ அங்கே போகிறதுனா தாராளமாக போகலாம் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் சொல்லிட்டாரு. அதை கேட்டு தமிழ்ச்செல்வியுமே இங்கே வந்துட்டாங்க. தமிழ்ச்செல்வி இங்கே இருக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே படிக்கட்டு நடக்க முடியல அப்படின்ற மாதிரி தமிழ்ச்செல்வி சொல்லியிருப்பாங்க. இங்கே சேதுவும் அதை தூக்கி தமிழ்ச்செல்வியை தூக்கிக்கிட்டு மாடியில் போயெல்லாம் விட்டுருப்பாங்க. தமிழ்ச்செல்வியை இப்படியெல்லாம் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. இது மாதிரி ஒரு மா இது மாதிரி ஒரு மாமா கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரியுமே தனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்ச்செல்விக்கு மனசில் சேது மேலே அளவுக்கு மீறி அன்பு இருந்தாலுமே அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டிக்காமல் அங்கே சைலண்டாக தான் இருக்காங்க தமிழ்ச்செல்வி. ஏன்னா இங்கே சேது ஒரு வார்த்தை தமிழ்ச்செல்வியை பார்த்து ரொம்பவே அது மன்னிக்கவே முடியாத ஒரு அது வார்த்தையை சொல்லிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தமிழ்ச்செல்வி மனசில் குத்திக்கிட்டே இருக்குது. அது இருந்தாலுமே இங்கே தமிழ்ச்செல்வியும் ஒரு விஷயத்துக்காக யோசிக்கணும். ஏன்னா வயிற்றுல வளர குழந்தைக்கு ஒரு அப்பா இருக்கணும். நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்பா இல்லாமல் அந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி யோசிச்சிருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இங்கே சேது கூடயோ இல்லை இது ராஜாங்கத்துக்கூடயோ எல்லாருக்கிட்டையுமே பேசி நல்லாவே பழகிக்கிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தையை மன்னிச்சு மறந்து இப்போ அந்த குழந்தைங்களுக்காக நான் அங்கே இந்த இது விஷயத்தெல்லாம் நான் மறந்து அந்த ஈகோவெல்லாம் மறந்து சேது கூட சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே ஒரே முடிவில் இருக்காங்க இங்கே தமிழ்ச்செல்வியும். இந்த விஷயத்த இப்போ சொல்ல வேணாம், அங்கே நம்ம போக போக அப்புறம் அந்த நேரம் வரும்போது சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி இது வெயிட் பண்ண இது ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் சேது என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அது நான் இப்போவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விக்கு என்னென்ன வேணும், இங்கே இங்கேருந்து காலேஜுக்கு நடந்து போயிட்டுருக்கா, அதுக்கு கார் வேணும், கார்லேயே போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியுமே எல்லாமே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சேது தமிழ்ச்செல்விக்கு என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன பாட்டு கேட்கணும், எந்த ஸ்பீக்கரில் கேட்கணும், எ எந்த சவுண்டில் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு சேது. ஏன்னா சேது அளவுக்கு மீறி அன்பு வச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே தமிழ்ச்செல்வி மேலே. ஆனால் தமிழுக்கும் இந்த ஒரு அன்பு புரியுமா புரியாதான்னு சொல்லிட்டு அங்கே தமிழுக்கு தெரியாது. ஆனால் சேதுக்கு தமிழ்ச்செல்வி மேலேயும் வயிற்றுல வளர குழந்தை மேலேயுமே ரொம்பவே அன்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்பத்தான் இந்த விஷயத்த தமிழ்ச்செல்விக்கிட்டேயும் இந்த வீட்டு எல்லாருக்கிட்டையுமே ஃபேமிலிக்கிட்டையுமே ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயத்த எங்கள் அப்பத்தாவுமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்பத்தாவும் இந்த விஷயத்த எப்போ சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்பத்தாங்க நேரம் வரும்போது கரெக்டாக எல்லாருக்கிட்டையுமே சொல்லி விடுவாங்க. ஆனால் அங்கே தமிழ்ச்செல்விக்குமே செக்கப்புக்கு கூப்பிட்டுருக்காங்க. அடுத்த டைம் இங்கே சேது தான் போவார். சேது போய் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் தமிழ்ச்செல்வி மேலே அளவுக்கு மீறி அன்பு வரப்போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்ச்செல்வி மேலே அன்பு என் என் மேலே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க சேதுவும் நம்ம பேசாமல் செத்துட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணால் இது தமிழ்ச்செல்வி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியும்ல. ஏன்னா அப்பத்தாவுமே ஒரு டைம் போட்டிருக்காங்க. அது மாதிரி நாமளும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது மாதிரி பண்ணாதான் அவள் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கா, எனக்காக எவ்வளோ அழுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியுமே த சேது சொல்லிடுறாரு. இது சேது நினச்சிக்கிட்டு இருக்காரு. இது கருப்பு கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா கருப்பு கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னா கருப்பு இந்த விஷயத்துக்கு ஓகேவே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏற்கனவே அப்பத்தா இது மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி ராஜாங்கத்துக்கு ரொம்பவே கோவம் வந்து திட்டி அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி அப்பத்தா நீ இல்லைனா நான் இருக்க முடியாது, ஏன்னா நான் பிறந்து உன்னை பார்க்குற போது எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்துச்சோ அதே மாதிரி நீ செத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. ஆனால் நீ உயிரோடு இருக்க, நான் மறுபடியும் இதே மாதிரி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து அதில் சந்தோஷமாக அங்கே சேது ராஜாங்கமும் மன்னிச்சிட்டாரு. ஆனால் அங்கே சேது பண்ணுற விஷயத்தில் அங்கே ராஜாங்கம் சேதுக்கும் இங்கே பிரச்சனை ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு அது அப்புறம் தான் இது தெரியும். ஏன்னா அங்கே ராஜாங்கம் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருமே கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா ராஜாங்கம் திடீர்னுங்க சேது இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, நீ வெளியே கிளம்பு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுவார். ஏன்னா சேது அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண போகிறாரு. ஏன்னா சேது நம்ம செத்துட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணாலுமே தமிழ்ச்செல்வி மேலே இருக்கிற அன்பு நம்மளுக்கு கிடைச்சிரும், எனக்கு அதுவே போதும், அவள் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சாவே போதும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது ஒரே முடிவாக அதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு அந்த ஒரு முடிவே பண்ணுறதுக்காக ஓகேவும் பண்ணிடுறாங்க. அந்த வீட்டில் பாம்பு வருது அப்படின்ற மாதிரியுமே உங்களுக்கு உங்களுக்கான சேஃபுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வர சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் சொல்லியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு போய் உக்காந்துட்டு இருப்பாரு சேதுவும். ஏன்னா அந்த வீட்டில் இருந்து நம்ம ஆக்டிங் பண்ணாதான் எல்லாமே கரெக்டாக நடக்கும். இது அப்பத்தா மாதிரி நம்மளை கண்டுபிடிச்சிடக்கூடாது. நம்ம அந்த வீட்டில் இருந்து வாயில் அது நுரத்தள்ளுற மாதிரி நம்ம பாம்பு கொத்திட்ட மாதிரி ஒரு ஆக்டிங் போடுவோம். எங்கள் தமிழ்ச்செல்வி எப்படியாவது என்னை பார்த்து கதறி அழுணும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சேது முடிவு பண்ணுறாரு. இதை கேட்ட இங்கே கருப்புமே வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை என்ன முடிவு எடுத்திருக்க, இது என்ன முடிவுன்னு சொல்லாதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா நான் பண்ண போகிற ஆக்டிங்கை மட்டும் பாரு, அதுக்கப்புறம் எல்லாரும் மிரண்டு போவீங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கருப்புக்கு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்குது. என்னதான் முடிவு எடுத்திருப்பாரு மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரியுமே அவரு குழம்பிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. எப்படி இருந்தாலுமே இது எக்ஸிக்யூட் பண்ணுவார், அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே கருப்புக்கு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவும் கீழே வராங்க. உடனே எங்க தமிழ்ச்செல்வி காலேஜை முடிச்சுட்டு நடந்துமே வந்துக்கிட்டு இருக்காங்க. கருப்பு போயிட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றதுனால அவங்க அது சரி நம்ம நடந்தே போகலாம், கொஞ்சம் நடந்து போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியுமே நடந்து வந்துடுறாங்க. எங்கள் த சேதுவை பார்த்து அப்பத்தாவும், சேது எங்கே போகிற சேது அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்தா, கொஞ்சம் வெளியில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் அப்பத்தா வந்து எங்கள் சேதுவை கிட்ட வர சொல்லிட்டு, சேது இதுக்கு மேலே தமிழ்ச்செல்வியை நல்லபடியாக பார்த்துக்கணும், அவள் வயிற்றில் வளர குழந்தை இருக்குது, அது நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ இது தமிழ்ச்செல்வியை நல்லபடியாக பார்த்துக்கோ. ஏன்னா நீ தமிழ்ச்செல்வி மேலே எவ்வளவோ கோவம் இருக்கலாம், ஆனால் அவள் வயிற்றில் வளர்கிற நம்மளோட வாரிசை பத்திரமா இருக்கணும். ஏற்கனவே நிறைய பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு போயிடுச்சு, ஆனால் இதுக்கு மேலே தான் நம்ம சேஃபாக தமிழ் செல்வியை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராஜா இது சேதுக்குமே, சரிங்க அப்பத்தா, நீங்கள் சொல்லாததுக்கு முன்னே எனக்கு எல்லாமே தெரியும், இது நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்பத்தா, நீ எதுவுமே நான் நினைக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே தமிழ்ச்செல்வி எவ்வளோ தைரியசாலியாக அந்த ஒரு குடத்தை எடுத்து அந்த ஒரு பைப்பை எடுத்து அந்த பாம்பை எவ்வளோ தைரியமாக பிடிச்சா, ஆனால் அந்த இடத்துல வேறு யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா அப்பத்தா வந்து இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. சேதுவும் ரொம்ப ஃபீலிங்காகவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சேதுவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேது நான் சொன்னது இது மறந்துட போகிற, அங்கே அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் இது போயிட்டு போகிற, அங்கே பாம்பு வேற இன்னும் ரெண்டு த தனம் பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால் அங்கெல்லாம் போயிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லி இதை அமி அமைக்கிறாங்க. ஆனால் சேது அதெல்லாம் கேட்காம தமிழ்ச்செல்வி அன்பு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால அங்கே கெஸ்ட் ஹவுஸுக்குமே போய் உக்காந்து ஃபோனுமே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நுர மாதிரி வரத்துக்கான நம்ம கெமிக்கல் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியுமே யோசிக்கிறாரு. உடனே ஆமாம் ஆமாம் நம்ம காரமாக இருக்கிறது எதுனா வந்து நாக்கில் வச்சோம்னா நம்மளுக்கு எதுனா வந்து நுர மாதிரி இருக்கிற ஒரு லிக்விட் வந்துடும் அப்படின்ற மாதிரியுமே அந்த காரத்தையுமே எடுத்து வச்சுட்டு அங்கே வச்சிடுறாங்க. உடனே தமிழ்ச்செல்வி வர டைமு நம்ம ஆக்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரியுமே அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வியோட துணி பேக் பண்ணிட்டாங்க, பேக் பண்ணி எடுத்துட்டுமே போயிட்டாங்க. இன்னும் சில பொருட்கள் அங்கே புக்கு அது மாதிரிலாம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரதுக்காக தமிழ்ச்செல்வியுமே காலேஜ் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்குமே வந்துடுறாங்க. அந்த புக்கை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளுமே போகிறாங்க. போனதும் அங்கே சேது இப்படி அந்த நான் வாயிலெல்லாம் நுரத்தள்ளிக்கிட்டு படுத்துக்கிட்டதை பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே பதட்டமாக ஆயிடுது. உடனே அந்த பாம்பு இது இது மறுபடியும் வந்து கடிச்சிட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ்ச்செல்வி பயந்துட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் எழுப்புறாங்க. ஆனால் த அங்கே சேது இது அசைக்க அசைக்கூட மாட்டுறாரு. இதை பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. மாமா என்னாச்சு மாமா என்னாச்சு மாமா, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வியும். உடனே இங்கே யாருமே காது கேட்காம உடனே கால் கையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க, பாம்பு இது கடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி. இது எந்த தடையுமே இல்லை, ஆனால் நுர தள்ளிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விக்கு மிகப்பெரிய பதட்டமாக ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இது த சேதுவும் மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாரு, தமிழ்ச்செல்வி மேலே எனக்கு என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா போல், ரொம்பவே ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அதை மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சைலண்டாகவும் இருக்காங்க. ஆனால் இங்கே தமிழ்ச்செல்விக்கு இங்கே சேது இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததும் ரொம்பவே பதட்டமாகவும் யாருமே இல்லை அப்படின்றதுனால இங்கே வெளியே ஓடி வந்து அப்போத்தான் வாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா மோகனா எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. சாபுத்திரி தாமரன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. எங்கள் சேதுவை பார்த்ததும் இங்கே இது அப்பத்தாக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாம்பு இது கொத்திட்டு இருக்குமோ என்னன்னு தெரியல, வாயிலெல்லாம் நுர தள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ரொம்பவே பதட்டமாகவும் சொல்லிடுறாங்க. அப்பத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க மோகனா அப்பத்தான்னு சொல்லிட்டு. சாபுத்திரியும் தாமரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக இருந்தாங்க. ஆனால் ஒரு அண்ணன் வீட்டு பையன் இங்கே சாவத்துக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கான், அவனை பார்த்து இங்கே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இ- இவங்கெல்லாம் என்ன ஜென்மன்னே யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருமே ரொம்பவே பதட்டமாகவும் சேதுவை எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் சேதுவுமே எழ மாட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.